மணித்துளிகள் அமைதியாய் எழுந்து நிற்க அன்போடு வேண்டுகிறோம்.
அவர்கள். அண்ணன் ரவி அவருடைய மறைவு அவரது குடும்பத்திற்கு மட்டுமல்ல, இந்த பகுதிக்கு மட்டுமல்ல, திராவிட முன்னேற்ற கழகம் இந்த என்ற இந்த பேர் இயக்கத்திற்கு இது ஒரு மிகப்பெரிய ஒரு இழப்பு. இந்த நேரத்தில் அண்ணன் ரவி அவருடைய துணைவியார் மேடவாக்கம் நகராட்சி மன்ற தலைவர் அக்கா சிவபூஷணம் ரவி மற்றும் தம்பி லோகேஷ் உள்ளிட்ட அவருடைய குடும்பத்தாருக்கு என்னுடைய ஆறுதலையும் இரங்கலையும் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். அண்ணன் ரவி அவர்கள் உடலால் மறைந்திருந்தாலும் அவருடைய பணிகள் என்றென்றும் கழகத்தில் கழகத்துடைய வரலாற்றில் அது நிலைத்திருக்கும். அண்ணன் ரவி அவருடைய புகழ் என்றென்றும் ஓங்கட்டும் என்று கூறி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
எழுந்துருக்காதீங்க, அப்படியே இருங்க. இன்னும் கொஞ்சம் முடியல, இன்னும் ஒரு ஐம்பது பேர் தான் இருக்காங்க. அப்புறமா நம்ம கூப்பிட்டுக்கலாம். இங்கே முடிய சொல்ல நாங்களே சொல்கிறோம், நீங்கள் வரலாம். அது வரைக்கும் கொஞ்சம் அமைதியாக இருங்க. இங்கே வந்தால் நீங்கள் நிற்கிறோம் நிற்கணும், உங்களுக்கு கால் வலிக்கும், கஷ்டமாக இருக்கும். ஆமாம், ராகவ் வாங்க, ராகவ்.
ஒரு வரிசையில் வாங்க, ஒரு வரிசை, ரெண்டு வரிசை, மூணு வரிசை மெயின்டைன் பண்ண வேணாம், ஒரே வரிசையில் வாங்க. டோக்கன் இல்லாதவங்க.